ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊடல்கள் எல்லாம் தேடலுக்காகவே, அத்தியாயம் 35. நான் என்னம்மா பண்ணிட்டேன்? இப்போ ஏண்டா தனியாக சமைக்கிற? அம்மா, தெரியாத மாதிரி கேட்காதீங்க. ரெண்டு கர்ப்பிணிகள் ஒரே வீட்டில் இருக்கக்கூடாது, அதுக்குத்தான் தனியாக வந்துட்டேன். ஏண்டா டெலிவரிக்கு உன் பொண்டாட்டியை அவங்க வீட்டுக்கு அனுப்ப வேண்டியது தானே? அம்மா, அவள் போக மாட்டான்னு உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சே ஏன் பேசுகிறீங்க? உங்கள் பேத்திக்காக என் பொண்டாட்டியை நான் அனுப்ப முடியாது. அவள் எங்கே போகணும் எங்கே இருக்கணும்னு நான் தான் சொல்லணும். உங்கள் பேத்தி இல்லை. உங்கள் பேத்தி ரொம்ப ஆடுறா, நல்லது இல்லை சொல்லிடுங்க. இந்த வீட்டுக்கான பங்கை தூக்கி எறிஞ்சிட்டு இப்போவே வீட்டை விட்டு வெளியே அனுப்பியிருப்பேன். தகப்பனில்லா பிள்ளைகள் என்று பாவம் பார்த்தேன். அதோட அக்காவுக்காகத்தான் விட்டேன். எப்பவும் அந்த வீட்டில் 1/3 பகுதி தான் அக்காவுக்கு. 2 அறை மட்டும் ஒதுக்கி விட்டு மற்றதை அடைச்சிருவேன். ஆமாம், அக்காவுக்காக மட்டும்தான் வச்சிருக்கேன் என்றான். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பார்கள் பொதுவாகவே. இலா நிதானமானவன் என்றாலும் கோபம் வந்தால் போச்சு. இந்த சந்தனா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம இப்போ பாரு எத்தனை தொல்லை என்று பேத்தியை திட்ட, போனா போகட்டும் விடு என்றாள் சந்தனா. அவ்வளவு பெரிய வீட்டை பராமரிப்பது என்ன சாதாரண வேலையா? அதுவும் அம்மா வீட்டில் இத்தனை வருடங்கள் சமையலை தவிர வேறு எந்த வேலையும் பார்த்தது இல்லை. கூட்டி பெருக்கி கழுவி துடைத்து சுத்தம் சமைத்து சமையல் பாத்திரம் விளக்கி நொந்து போய்விட்டார் யோகா. சிந்தனாவை வேலை செய்ய கூப்பிட ஒன்று இரண்டு செய்தவள் என்னால் முடியாது என்று போய்விட்டாள். சந்தனா பயங்கர கடுப்பில் கோபத்தில் இருந்தாள். இன்னும் ஒரு மாதத்தில் அமெரிக்கா போய்விடலாம் என்ற ஆசையில் இருந்தவளை இந்த கர்ப்பம் தடுத்து விட்டது. கர்ப்பமாய் இருந்தா என்ன, டெலிவரிக்கு என் அம்மா அமெரிக்கா வருவாங்க, எனக்கு விசா எடுங்க என்று அவள் கணவனிடம் சொல்ல அவனும் சரி என்றான் புது மனைவியிடம். ஆனால் அவன் அம்மாவோ, அது சரியா வராது தம்பி, நீ ராத்திரி பகல் பார்க்காம வேலை செய்கிறவன், கர்ப்பிணியை பார்த்துக்கிறது சாதாரண விஷயம் இல்லை, ஏதாவது ஆயிட்டா ஐயோனாலும் வருமா அம்மானாலும் வருமா, அழுதா சரியாகிடுமா, வேண்டாம், தேவையில்லாத ரிஸ்கு என்றார். இயல்பிலேயே சற்று சோம்பேறியான அவள் கணவனும் எதற்கு வம்பு என்று இப்பவே வரவேண்டாம் என்று சொன்னால் சண்டை போடுவாள். விசா கிடைக்கலை, நீ கர்ப்பமாக இருக்கிறதால யோசிக்கிறாங்க, விசா கிடைச்சதும் வரலாம் என்று பேசிவிட்டான்.
அந்த கோபம் சந்தனாவிற்கு. மகள் வர்ஷா எப்போதும் போல் அப்பத்தாவிடமே தூங்கினாள். காலையில் அவள் எழுந்ததும் இங்கே கூட்டி வந்தார் கனகம். மேன்மதி அவளை குளிக்க வைத்து உடை மாற்றி சாப்பிட வைத்து காரில் பள்ளிக்கு அனுப்பினாள். அவளே சமையல் வேலை செய்து விடுவாள். இலா காலை வந்து சாப்பிட்டு விட்டு பாத்திரம் விளக்கி வீடு கூட்டி பெருக்கி துடைத்து விட்டு துணிகளை வாஷிங் மெஷினில் போட்டு எடுத்து காய போட்டு விட்டு போய்விடுவான். இவன் தலை எழுத்து, அவன்தான் எல்லா வேலையும் பார்க்குறான் என்றார் கனகம். ஏம்மா தம்பிக்கு சம்பளம் கொடுக்க காசு இல்லையோ என்று யோகா கேட்க, காசெல்லாம் இருக்கு, அவன் பொண்டாட்டிய வீட்டை விட்டு உன் மக போக சொல்லிட்டால்ல, அந்த கோபம் என்றார். மேன்மதி மாமியாருக்கும் சேர்த்தே சமைத்தாள். கனகம் காலையில் மகன் வீடு, மதியம் மகள் வீடு என்று சாப்பிட்டார். இதில் என்ன சிக்கல் என்றால் மளிகை முதல் கரண்ட் பில், ஏதாவது பைப்பு வேலை செய்யலை, ரிப்பேர் என்றால் எல்லா செலவும் யோகாதான் செய்யணும். வருமானம் இல்லாமல் செலவு மட்டும் எவ்வளவு நாள் செய்ய முடியும்? இன்னும் அவளுக்கு கல்யாணம் பண்ணணும், அந்த செலவு வேற இருக்கு. உன் மகளோட வாயினால தான் இதெல்லாம் என்றார். பெரும்பாலும் இப்போது பழைய காரைத்தான் இலா எடுத்துக்கொண்டு போகிறான். இவர்கள் நினைத்த நேரத்துக்கு காரும் கிடைப்பது இல்லை. ஏண்டா ஜீப் என்னாச்சு என்று அம்மா கேட்டதற்கு, சின்ன ரிப்பேரு என்றான். ரிப்பேர் பார்க்க வேண்டியது தானே என்றதற்கு, ஏன் நான் இந்த காரை எடுக்கக்கூடாதா என்றான் இலா கோபமாக. யோகாவும் மேன்மதியும் எப்போதும் போல் பேசிக்கொண்டார்கள். யோகாவிற்கு அவள் வீட்டு வேலையை பார்க்க முடியாது. ஆனாலும் தம்பி மனைவியிடம் ஏதாவது செய்யவா என்பார். இல்லத்தாச்சி, உங்க தம்பி செய்வாக விடுங்க என்றாள். இப்படியே நாட்கள் நகர மேன்மதிக்கு 7வது மாதம், சந்தனாவிற்கு 3வது மாதம். அப்போதுதான் பார்கவியின் மகன் பள்ளிக்கூடத்தில் விளையாடும் போது எதில் இருந்தோ விழுந்து கால் ஒடிந்து விட்டது. தகவல் அறிந்த பார்கவியின் அம்மா அப்பா மருமகனை கூப்பிட்டு சொல்ல அவன் இலாவுடன் காரில் மருத்துவமனைக்கு ஓடினான். நல்ல வேளை பெரிய அளவு ஆபத்து இல்லை, கால்தான் முறிந்து விட்டது. பிளேட் வைத்து ஆபரேஷன் செய்தார்கள். சின்னவன் அம்மாவை விட்டு நகரலை. சமரன் மனைவி மகனிடம் மருத்துவமனையில் தங்கினான். மகனை நன்றாக பார்த்து கொண்டான். கிட்டத்தட்ட 15 நாட்கள் மருத்துவமனையில் இருந்தார்கள். வீட்டிற்கு வந்துவிட்டார்கள். சமரனும் எந்த வித்தியாசமும் பார்க்காமல் மகனுடன் மச்சான் வீட்டிற்கு வந்தான். வந்த 2 நாட்களில் பார்கவியின் அத்தாச்சி மயங்கி விழ சமரன் தான் மருத்துவமனைக்கு கூட்டி போனான். மகன் மகளை பார்கவி பார்த்து கொள்ள பார்கவி அண்ணனுக்கு கூப்பிட்டு மருத்துவமனைக்கு போகச் சொன்னாள். அவனும் போய்விட்டான். அங்கே மருத்துவமனையில் அந்த பெண் மயக்கத்தில் இருக்க டெஸ்ட் பண்ணிய டாக்டர் கர்ப்பமாயிருக்கிறார்கள் என்றார் சமரனிடம். அதை கேட்ட சமரன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். எத்தனையோ வருடங்களுக்கு பிறகு இனி தங்களுக்கு குழந்தையே இல்லை என்றே மனதை தேற்றிக் கொண்டவர்கள் பல லட்சங்களை வாரி இறைத்து செயற்கை கருத்தரிப்பு செய்யும்போது எல்லாம் உண்டாகாத குழந்தை இயல்பான உறவில் எதிர்பாராமல் கிடைத்தது. அவனுக்கே இவ்வளவு சந்தோஷம் என்றால் மச்சானை பற்றி சொல்லணுமா என்ன? அவன் பதற்றத்துடன் வந்ததும் அவனை தாவி கட்டிக்கொண்ட சமரன், மச்சான் நீ அப்பாகிட்டடா என்றான் பூரிப்பாக. அவனால் ஒரு நிமிடம் கழித்துத்தான் அந்த உண்மையையே கிரகிக்க முடிந்தது. நிஜமாவா மச்சான்? அட ஆமாடா, போய் தங்கச்சியை பாரு என்றான். கணவன் மனைவிக்கு அத்தனை சந்தோஷம். டாக்டர் அவள் பெட்டை விட்டு நகரக்கூட கூடாது டெலிவரி வரை என்றார். அப்படியா என்றார்கள். அவள் அம்மா அப்பா வந்து பார்த்துவிட்டு நாங்கள் கூட்டி போகிறோம் என்றார்கள். அவர்களும் மதுரையில்தான் இருந்தார்கள். சரி என்றதும் அவள் அம்மா வீட்டிற்கு கூட்டி போய்விட்டார்கள். இங்கே மகன் நடக்க முடியாது. அவனுக்கு இயற்கை உபாதைக்கு கூட்டிக் கொண்டுதான் போகணும், தூக்கி கொண்டுதான் போகணும். அதே சமயம் ஒரு வயது குழந்தையை பார்த்து கொள்ளணும். எனவே பார்கவி வேலையை விட்டுவிட்டாள். அண்ணன் அதிகம் மாமியார் வீட்டில் மனைவியோடு தங்கினான். அதற்கு காரணம் அவன் அம்மா அப்பா, நீ இப்போ அவளை விட்டு விலகாத, பார்கவியை அவ புருஷன் பார்த்துக்குவாரு என்றார்கள். அவனுக்கும் தங்கை கணவனுடன் வாழணும் என்ற ஆசைதானே. எனவேதான் மனைவியோடு தங்கிக் கொண்டான். மனைவி மக்களை தனியாக விட்டு போக மனமில்லாத சமரன் தன் தொழிலை நண்பனிடம் விட்டுட்டு இருந்தான். கவி, இன்னும் எத்தனை நாள் இங்கே இருக்க முடியும் என்று அவன் கேட்க, நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன் என்றாள் அரை மனதாக. புரியாம பேசாத, அவன் மாமியார் வீடு மதுரையில் தான் அந்த பக்கம் இருக்கு, நீ இந்த பக்கம் இருக்க. உன் அண்ணன் ரெண்டு பக்கமும் அல்லாட முடியுமா? இத்தனை வருஷம் கழிச்சு கிடைக்காது அப்படின்னு ஏங்கி இருந்தவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அவனை அலக்களிக்காத, மனைவி கூட இருக்க விடு என்றான். என்னால் ஊருக்கு வந்து சும்மா இருக்க முடியாது. 3 மாசத்துல இவன் கால் சரியாகி ஸ்கூலுக்கு போயிடுவான். நான் கல்யாண கான்ட்ராக்டர் ஆர்டர் மட்டும் எடுத்து செய்யலாம்னு பார்க்குறேன் என்றாள். செய், யார் வேண்டாம்னு சொன்னா? நம்ம வீட்டில் இருந்து செய் என்றான். அது சரியாக வராது, டவுனில் இருக்கிறவங்க தான் இதெல்லாம் செய்வாங்க என்றாள். அப்ப சரி, நாம் இவனையும் பள்ளிக்கூடம் சேர்க்கணும். அதனால் நாம் சிவகங்கையில் வீடு பார்த்து இருந்துருவோம். சரியா சரியா இலா கிட்ட சொல்லி வீடு பார்க்க சொல்லவா சொல்லவா என்றான். இப்போ நமக்கு நம்மளை விட நம்ம பிள்ளைகள் தான் முக்கியம் என்றான். அவளும் பார்த்து கொண்டே தானே இருக்கிறாள். எத்தனை நாட்களில் அவன் பிள்ளைகளை பார்த்து கொள்வதை, பாசமாக இருப்பதை, இந்த பிரிவு எவ்வளவு மாற்றத்தை அவனிடம் ஏற்படுத்தி இருக்கு என்று புரிந்து கொண்டாள். மனைவியின் அமைதி சம்மதமாக எடுத்துக்கொண்டு இலாவிடம் வீடு பார்க்கச் சொல்ல இவர்களின் மட்டன் கோழி கடைக்கு பக்கமாகவே ஒரு வீடு பார்த்து விட்டான். பார்கவி அம்மா அப்பா அவளுக்கு கொடுத்ததை அவன் வீட்டில் இருந்து எடுத்து வந்து வீட்டில் மகளுக்கு தேவையானது எல்லாம் வாங்கி கொடுத்து வீட்டை செட் பண்ணி கொடுத்தார்கள். நல்ல நாளில் சமரன் மனைவி மகளுடன் வந்து அந்த வீட்டில் பால் காய்ச்சினார்கள். உமையாள் வரலை, வேலை இருக்கு என்று சாக்கு சொல்லிவிட்டார். அவருக்கு மகனும் மருமகளும் சேர்ந்தது சந்தோஷம்தான். ஆனால் மருமகள் இங்கே வீட்டுக்கு வராமல் சிவகங்கையில் தனியாக வீடு பிடித்து இருப்பது அவருக்கு பிடிக்கலை. ஆனால் மகனிடம் இதை சொல்ல முடியலை. சொன்னால் எப்படி எடுத்துக்கொள்வானோ என்ற பயம். சமரன் இப்போது நிம்மதியாக தொழில் கடை என்று வேலை செய்து கொண்டு மகன் மகளை பார்த்து கொண்டான். இப்போதும் கணவன் மனைவி உறவு சீராகவில்லை. அம்மா அப்பா என்ற உறவை சீராக்கி கொண்டார்கள். மகன் சரியான பிறகு கடை போடலாம் என்று விட்டுவிட்டாள் பார்கவி. என்ன தாச்சி, ஒரு வழியா உன் வீட்டுக்காரர் கூட சேர்ந்துட்டா போல என்று மேன்மதி கேட்க, ஆமாடி, எனக்கு அவர் தேவையோ இல்லையான்றது ரெண்டாம் பட்சம்தான். ஆனால் பிள்ளைகளுக்கு அப்பாவின் பாசம் வேணுமே. பாவம் அண்ணனுக்கு 15 நாளைக்கு ஒரு முறை லீவு கிடைக்கும் போது வந்து பார்த்துவிட்டுத்தான் போகுது என்றாள். வளர்த்த பாசம் சட்டுன்னு பிரிய முடியாதே என்றாள். நாட்கள் நகர்ந்தது. சதுரனுக்கு பெண் முடிவாகிவிட்டது. பூவைக்க பார்கவி கணவனுடன் செல்ல அங்கே மேதினியின் அலட்டல் அட்டகாசம் தாங்க முடியலை. அவள் ஒரே நாத்தனார் என்று பிலிம் காட்டி கொண்டாள். படித்து வேலை பார்க்கிறான். பொண்டாட்டியை மதுரைக்கு கூட்டி போய் விடுவான் என்பதால் ஓரளவு சுமாரான சம்பந்தம் அமைந்தது. பார்கவி அமைதியாக எனக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று நின்று விட்டாள். அம்மாவும் மகளும் தான் எல்லாம் செய்தார்கள். சமரனுக்கு முதலில் ஏன்னு புரியலை. முன்பு என்றால் மனைவி ஏன் தள்ளி நிற்கிறாள் என்று கோபப்படுவான். ஆனால் இப்ப அவள் வந்ததே போதும் என்று நினைத்தாலும் வீட்டிற்கு வந்த பின் வீட்டுக்கு வந்த பிறகு நீ ஏன் விலகி நின்ன, நீ இப்படி நிற்கிற ஆள் இல்லையே என்றான். இது சதுரன் திருமணம். அவனுடைய அம்மா தங்கச்சிகளுக்குத்தான் அங்கே முதல் உரிமை. ஒருத்தியே நீங்க கூப்பிடவே இல்லை என்றாள். நீங்க கூப்பிட்டாலும் அவ வரமாட்டா. என் கூட இலா யார் கூப்பிட்டாலும் அவ வரமாட்டா. இலா என் கூட பேசக்கூடாது பழகக்கூடாதுன்னு அவங்கூடவே சண்டை போடுறா. நாங்கள் போய் கூப்பிட்டா வருவாளா என்றான். உண்மைதான், அவள் வரமாட்டாள் என்று தெரியும். இவளாலும் அவளை வற்புறுத்த முடியாது. சமரன் நடந்து கொண்ட விதம் அப்படி. விட்டுவிட்டாள். 15 நாளிலேயே திருமணம் வைத்து விட்டார்கள். இரு வீட்டாரும் சேர்ந்து எளிமையாக செய்யலாம் என்று முடிவு செய்தார்கள். ஏனென்றால் பெண் வீட்டாரும் பெரிய வசதி இல்லை. எனவே எளிமையாக சிவகங்கையில்தான் செய்ய நினைத்தார்கள். சதுரன் தன் தங்கையை பார்க்க அன்று வந்தான். அவனை பார்த்ததும் அவளுக்கு அழுகை முட்டி கொண்டு வர கையில் கிடைத்ததை தூக்கி அவன் மேல் எறிந்து, ஏண்டா வந்த, ஏண்டா வந்த, இப்ப ஏண்டா வந்த என்று கேட்டுக்கொண்டே அடித்தாள். எலாதான் ஓடி வந்து பிடித்து கொண்டான். மதி, டென்ஷன் ஆகாத, உன் உடம்பு இருக்கிற நிலையில நீ டென்ஷன் ஆகக்கூடாது என்று சொல்ல தங்கச்சியிடம் அவன் கெஞ்சினான். அழுது கரைந்தான். கல்யாணமாகி கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆக போகுது, இப்போ தான் உனக்கு என் வீட்டுக்கு வர வழி தெரிஞ்சுதா என்று மேன்மதி கேட்க சற்று அமைதியாக இருந்தவன், உண்மையை சொல்லவா பொய் சொல்லவா என்றான். இனிக்கிற பொய்யை விட கசக்கிற உண்மை எனக்கு நிம்மதியை கொடுக்கும் என்றாள். குட், அதுதான் நல்லது. எனக்கு உண்மையில கோபம். நம்ம குடும்பத்துக்கு காதல் செட்டாகாது. சரி, ஏதோ ஓரிடத்துல சரின்னு முடிவு எடுத்த நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே என்றான். பெரியவரை பற்றி எனக்கு தெரியாமலே இருந்தது. அவரை கண்டாலே எனக்கு பயம்தான் வரும். ஆனால் நீ என் கூட நல்லா பேசுவாய்தான். ஆனால் நீ வீட்டிற்கே வருஷத்துக்கு 3-4 முறை தான் வருவாய். பெரிதாக எதையும் என்கிட்ட கேட்க மாட்ட. அண்ணன் சொன்னதுக்கு எல்லாம் தலையாட்டுவாய். உன்னோட சொந்த முடிவுகளை நீ எந்த விஷயத்திலையும் எடுத்ததே இல்லை. அண்ணன் சொன்னால் சரின்னு ராமனுக்கேற்ற லட்சுமணனா தான் இதுவரை இருந்திருக்கையே தவிர என்னோட அண்ணனா நீ இருந்ததே இல்லை. நீ அப்படி இருந்திருந்தா நான் உன்கிட்ட தான் முதல்ல சொல்லி இருப்பேன். சரி, அதை விடு. என்ன செத்த பணம் புதைச்ச பணத்தை திருப்பி எதுக்கு எடுத்து தோண்டணும், விடு என்றான்.